நம்ம சகோதரர் ஒருத்தர் சொல்லுவார், மனிதன் இயற்கைக்கு மாற்றம் செய்யறதுனாலதான் இந்த வியாதி எல்லாம் வருது. எந்த மாட்டுக்காவது கண் டெஸ்ட் பண்ணி கண்ணாடி போட்டாங்களா? கொஞ்சம் பார்வை குறைஞ்சிருச்சு, 2 பவர் போடுங்க, 3 பவர் போடுங்க. எந்த மாட்டுக்கு ஆட்டுக்கு போட வேண்டிய தேவை வந்துச்சா? அதுக்கு தேவையே வராது. ஏன் காரணம் என்ன? அது அன்றைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்த மாடு, ஆடு, குதிரை, கொக்கு, நாய், பூனை, நரி அதெல்லாம் எப்படி இருந்துச்சோ இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. அதுல எல்லாம் ஒண்ணும் மாற்றம் இல்லை, அப்படியே தான் இருக்கு. அதனால அதுக்கு எந்த வித தேவையும் இல்லை. நமக்குத்தான் தேவையெல்லாம் வருது. காரணம், இயற்கைக்கு மாற்றம் செய்த காரணத்தினாலே பிறக்கும் போதே 7 பவரோடு குழந்தை பிறக்கிறது. சகோதரர்களே, பிறக்கும் போதே 7 பவரோடு குழந்தை பிறக்கிறது. நான் அடிக்கடி நினைப்பதுண்டு, இந்த குழந்தையினுடைய பார்வை குறைந்ததற்கு காரணம் தகப்பன் செய்த தவறு. இன்றைக்கு ஏராளமான குழந்தைகள் பிறந்த உடனே தெரியாது. டீச்சர் போன உடனே அங்க டீச்சர் சொல்லிக் கொடுக்கும் போது போர்டு காமிச்சா அந்த குழந்தை முழிக்கும். அப்பதான் டீச்சர் சொல்லி விடுவாங்க, கொஞ்சம் குழந்தைக்கு கண் டெஸ்ட் பண்ணுங்க. பார்த்தா 7 பவர், 8 பவர், 10 பவர். என்னங்க ஆச்சு? ஏன் இப்படி பார்வை குறைஞ்சிச்சு? வலது சிறுள்ளி அபிஹி, தாய் தந்தையினுடைய ரகசியம் தான் குழந்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாய் தந்தையினுடைய தவறுகளாகத்தான் குழந்தைகள் பிறக்கின்றன. எனவே அந்த ஜூவிற்கு நாங்கள் போன பொழுது இப்படி எல்லா மிருகங்களையும் பார்த்தோமே, அப்படி யானையும் அல்லாஹ் தஆலா அடக்கி வைத்திருக்கிற சக்தி. அது மட்டுமல்ல, சிங்கம், புலி, கரடி அவைகளோடு விளையாடுகிறார். மலைப்பாம்பை அள்ளி கொண்டு வந்து அப்படியே கொடுத்தார். எத்தனை கிலோண்டா அவர் சொன்னார், ஒரு மலைப்பாம்பு அவர் சொன்னார் 300 கிலோ. அவர் தூக்க முடியாம தூக்கி தூக்கி பழகி இருக்கிறார். நமக்கு முதல்ல வேண்டவே வேண்டாங்க, இந்த பாம்பு சமாச்சாரமே வேண்டாம். பாம்பு என்றால் அஜரத்து நடுங்குவார் இல்லை, படையும் நடுங்கும். பாம்பென்றால் பாம்பை பார்த்தா இல்ல, பாம்பு வந்தா இல்ல. நல்லா சொன்னான் தமிழ்ல, நல்ல புத்திசாலி. பாம்பென்றால் இந்த பாம்புன்னா போதும் ஓடிவாங்க ஓடுது. பாம்புக்கு அவ்வளவு பயம். நம்மளும் பயக்கிறதா இருந்தா கூட அவ்வளவு பயக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் அதுக்காக போய் பக்கத்தில் நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் கடிக்கணும்னு எழுதி இருந்தா கடிச்சிரும், இல்லைண்டா இல்லை. ஆனா லா யுல்தகுல் மூமினு ஃபீ ஹுஜரின் வாஹிதின் மர்ரத்தைன், ஒரே தவறு 2 தடவை செய்யக்கூடாது. பாம்பு கடிக்கும்னு தெரியும், திரும்ப போய் பக்கத்தில் நிக்க கூடாது. நம்ம மதுரசாவில சில சமயங்கள்ல பாம்பு வந்துருது, எங்க இருந்தோ வந்துருது, தவறி வழி தெரியாம வந்துருது. அங்க குடி இருக்கிறது இல்ல, வழி தெரியாம வந்துருது. வந்துட்ட உடனே, ஆமா பயந்து யாரும் வராம இருந்துடாதீங்க, தாராளமா வாங்க. வந்துட்ட உடனே ஒரு நாள் நான் அநேகமா லோஹரா அசர தொழுதுட்டு வெளியே வர்ற ஒரே சத்தம், பாம்பு பாம்பு. ஒரு சமையல்காரர் உதவியாளர் பெரிய சத்தம் போட்டார். சமையல்காரர் உடனே எல்லாம் கூட்டம் கூட்டிட்டாங்க. பார்த்தா இவ்வளவு சின்ன பாம்பு அடிச்சுட்டாங்க, போயிருச்சு. நான் அவரை கூப்பிட்டு சத்தம் போட்டேன், இந்த பாம்பை பார்த்தா பேசாம போ, இல்ல உன்னால அடிக்க முடிஞ்சா அடி, பாம்புன்னு சத்தம் போடாத. அதனால எப்படி தெரியும்னு சொன்னா ரூமு பூரா பாம்பா தெரியும். இவனுக்கு இங்க ஒரு பாம்பு பார்த்ததுனால ரூம் பூரா பாம்பா தெரியும், ராவு பூரா பாம்பா தெரியும்.
வந்தது ஒரு பாம்பு தப்பி தவறி. இன்னொரு வாட்ச்மேன் இருந்தார், அவர் ஓடி வந்தார். திடீர்னு சொன்னாரு, இன்னைக்கு கேட்ல ஒரு பாம்பு, பெரிய பாம்பு போச்சு, கேட்ல ஒரு பாம்பு போச்சு. அவர் வந்து சொன்னார். நான் சொன்ன அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு மாதிரியான ஆள் பிராணி. நான் சொன்னேன், அது பாருங்க, நம்ம வளர்த்துற பாம்பு எப்ப அப்படி வரும் போகும், நீங்க ஒண்ணும் கண்டுக்கிறாதீங்க அப்படிங்களா அதரத்துன்னு போயிட்டாரு. ஏன்னா இவரு போய் எல்லாத்திலையும் சொல்லுவாரு. இனி எல்லா பையனும் பயந்துக்குவாங்க, பாம்பு வந்துருச்சு. பாம்பு வந்தா அடிக்க வேண்டியதுதான். ஆனா சகோதரர்களே, அதுக்கு இவ்வளவு பயக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாம்பென்றால் நடுங்கணுமா? பாம்பென்றால் படையே நடுங்கணுமா? அவ்வளவு இல்லை. அந்த ஜூல பார்த்து ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. ஆங்கிலேயர்கள் வந்து ஒவ்வொன்னை தொட்டு தொட்டு அவர்கள் அதில் படம் எடுத்துக் கொள்ளக்கூடிய காட்சி உண்மையிலே அதிசயத்தக்கதாக இருந்தது. நான் எதற்கு சொல்ல வந்தேன், மனிதனை அல்லாஹ் பலகீனமாக படைத்தாலும் மகா வலிமை உள்ளவனாக படைத்திருக்கிறான். எனவே இந்த உலகத்தை நிர்வகிக்கிற சக்தி மனிதனுக்குத்தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எனவே நான் சொல்ல வருகிறேன், மனிதர்களே, இந்த உலகத்திலே வானமாகட்டும், பூமியாகட்டும், சூரியனாகட்டும், சந்திரனாகட்டும், இந்த கோளங்களாகட்டும், காடுகளாகட்டும், காடுகளிலே இருக்கிற ஜீவன்களாகட்டும், மலைகளாகட்டும், மரங்களாகட்டும், திடல்களாகட்டும், கடல்களாகட்டும், கடல்களிலே இருக்கிற மச்சங்களாகட்டும், மீன்களாகட்டும், கடலிலே இருக்கிற திமிங்கலம் தான் உலகத்திலேயே பெரிய பிராணி. திமிங்கலத்தினுடைய நாக்கு இருக்கிறதே அது ஒரு யானைக்கு சமம். ஒரு திமிங்கலத்தினுடைய நாக்கு மட்டும் ஒரு யானைக்கு சமம் என்றால் திமிங்கலம் எவ்வளவு பெரியது. இப்பொழுதும் பார்க்க வேண்டுமானால் தஞ்சாவூர் மியூசியத்திலே அந்த அரண்மனையிலே ஒரு திமிங்கலம் வைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய எலும்பு கூடு வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்குள்ளே லோடு ஏற்றிய ஒரு லாரி உள்ளே போகலாம். இப்பொழுதும் இருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். செத்து சுருங்கி போன பிறகு இவ்வளவு பெரிய எலும்பு கூடு இருந்தா உண்மையிலே அது ஹயாத்தா இருந்தா எவ்வளவு பெருசா இருக்கும். இப்படிப்பட்ட மிருகங்களாகட்டும், ஆனால் இந்த உலகத்துடைய இயக்கம் அனைத்திலும் மனிதனை அல்லாஹு தஆலா கல்பாக வைத்திருக்கிறான். எப்படி மனிதனுக்கு கல்பு அடிப்படையோ அசலோ, அதே போல இந்த உலகத்திற்கு மனிதன் அசல். மனிதனுடைய கல்பு கெட்டு போய்விட்டால் உடல் கெட்டு போய்விடும். மனிதனுடைய ஹார்ட்டினுடைய இயக்கம் கெட்டு போய்விட்டால் உடலுடைய இயக்கம் கெட்டு போய்விடும். அதனாலதான் டாக்டர் போய் சார் 3 நாளா ஒரே முழங்கால் வலி அப்படின்ற உடனே இவன் போய் சொன்னான் ஒருத்தன் டாக்டர் முழங்கால் வலி சார். அவரு ஸ்டெதாஸ்கோப் எடுத்து இங்க வச்சு பார்த்தார். அவன் சொன்னானா சார் இங்க வைங்க. அவரு ஸ்டெதாஸ்கோப் எடுத்து இங்க வச்சு பார்த்தார் நெஞ்சில. அவன் சொன்னா வலி இங்க இல்லைங்க, இங்க இங்க வைங்கன்னு சொன்னான். சோதரர்களே, உடலிலே எந்த பாகம் வலித்தாலும் அதற்கும் இதயத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. மனிதனுடைய எந்த உறுப்பு கெட்டாலும் அதற்கும் இதயத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. இதே போல மனிதனுடைய எந்த குணம் கெட்டாலும் அதற்கும் இதயத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. இதா சலஹத் சலஹல் ஜஸது குல்லு வ இதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லு. இதயம் கெட்டால் எல்லாம் கெடும், இதயம் சீர்பட்டால் எல்லாம் சீர்படும். இதயம் தான் அடிப்படை. மனிதனுக்கு இதயம் அடிப்படை, இந்த உலகத்திற்கு மனிதன் அடிப்படை. இந்த உலகத்திற்கு மனிதன் அடிப்படை. மனிதன் சரியாக இருந்தால் முழு உலகமும் சரியாக இருக்கும். மனிதன் கெட்டு போனால் முழு உலகமும் கெட்டு போய்விடும். ஹதீஸிலே வருகிறது, ஹத்தன் நம்லத்து ஃபீ ஹுஜ்ரிஹா, நல்ல காரியம் செய்கிறவர்களுக்கு, அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறவர்களுக்கு, அல்லாஹ்வின் மக்களை இணைக்கிறவர்களுக்கு, முஅல்லிமின் நாஸல் கைர், மனிதர்களுக்கு நல்லதை போதிக்கிறார்களே அவர்களுக்கு, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு துஆ செய்கிறது எதுவரை தெரியுமா? எதுவரை எது துஆ செய்கிறது தெரியுமா? எந்த பிராணி வரை துஆ செய்கிறது தெரியுமா? சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கடலில் இருக்கிற மீன் மட்டுமல்ல, புற்றில் இருக்கிற எறும்பு கூட இந்த மனிதனுக்காக துஆ செய்கிறது. ஏன் சகோதரர்களே, மனிதன் நல்லவனாக இருந்தால் அதற்காக எறும்பு துஆ செய்ய வேண்டிய அவசியம் என்ன? மனிதன் நல்லவராக இருந்தால் தான் இந்த உலகத்திலே மழை சரியாக பெய்யும், வெயில் சரியாக அடிக்கும், காலாகாலத்திலே இயங்க வேண்டியவர்களை இயங்கும், உலகம் சீராக இருக்கும். உலகம் சீராக இருந்தால் தான் எறும்புக்கும் கிடைக்க வேண்டியது கிடைக்கும். மனிதன் கெட்டால் எறும்பும் கெடும். எனவே மனிதனுடைய அந்தஸ்து இருக்கிறதே இந்த உலகத்திற்கு இதயத்தை போல. எனவே மனிதர்களை சீர்படுத்த முயலுங்கள் என்று ஷரியத் சொல்லுகிறது. மனிதர்களை ஒழுங்காக்க முயலுங்கள். அவன் பிச்சைக்காரனாக இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு கொடுக்கிற தன்மை உள்ளவனாக இருக்கட்டும். லட்சாதிபதி இல்லை, கோடீஸ்வரனாக இருந்து கூட அவன் தன்னுடையதை கொடுக்கிறான், சின்ன மீனை போடுகிறான் பெரிய மீனை பிடிப்பதற்கு என்று சொன்னால் அவனை குணசாலி என்று சொல்ல முடியாது, தர்மகர்த்தா என்று சொல்ல முடியாது. சகோதரர்களே, மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழக்கூடிய தன்மை, மற்றவர்களை நல்லவர்களாக நினைத்து மகிழக்கூடிய தன்மை, மற்றவர்களுக்கு அளித்து திருப்திப்படுகிற தன்மை, மற்றவர்கள் நன்றாக வாழுவதை பார்த்து. ஆனால் இன்றைய உலகம் சகோதரர்களே, நல்லா இருந்தா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்னவோ இருக்குதுன்னா. நல்லா இருந்தா என்னவோ இருக்கு, என்னவா இருக்கும், இவருடைய கற்பனை என்னவெல்லாம் போகுமோ அதெல்லாம் சொல்லுவார். சரி, கெட்டு போனா இவனுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும். அடே நல்லா இருந்தாலும் சும்மா விட மாட்டான், கெட்டு போனாலும் சும்மா இருக்குமா, என்னதான் செய்யலாம். சோழர்களே, இந்த உலகத்தினுடைய போங்கு அப்படி. ஆனால் நாம் ஈமானுடைய அடிப்படையிலே நமக்கு ஒரு வழிதான், ஒரே ஒரு வழிதான். எல்லோரையும் அல்லாஹுடைய ஏன் நல்லவர்களாக நினைக்க முடியும்? 1000 தவறு அவர் செய்திருக்கிறார், நான் 2 தவறு தான் செய்திருக்கிறேன், நான் எப்படி அவர் எப்படி நல்லவராக முடியும் என்று சொன்னால், தவறு செய்தோமோ இல்லையோ, கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹ் என்ன சொல்லுவான்? அல்லாஹ் யாருடைய இதை ஏற்றுக்கொள்வான், யாருடைய இதை மறுத்து விடுவான், யாரை ஒப்புக்கொண்டு சொர்க்கத்திற்கு அனுப்புவான், யாரை மறுத்து நரகத்திற்கு அனுப்புவான் தெரியாதே. என்றைக்கு கியாமத்தினுடைய தீர்ப்பு வருகிறதோ அன்றைக்குத்தான் நம்மை நல்லவர்கள் என்று சொல்ல முடியுமே தவிர, இல்லாதவரை யாரை பற்றியும் கெட்டவர்களாக நினைப்பதற்கு உரிமை இல்லை, யாரை பற்றியும் தவறாக நினைப்பதற்கு உரிமை இல்லை. எனவே மனிதர்களை சரியாக்க வேண்டும், மனிதர்களுடைய குணங்களை சரியாக்க வேண்டும். முழு உலக மனித சமுதாயத்திற்கு ஷரியத்து கொடுக்கிற அழைப்பு இதுதான், மனிதர்களை சரியாக்குங்கள். மஸ்ஜிதுக்கு 5 நேரம் அழைக்கப்படுகிறதே எதற்காக? தாய்மார்களே, பாங்கு சத்தம் கேட்டவுடனே முஸல்லா விரித்து தக்பீர் கட்டி அல்லாஹ்விற்கு முன்னாலே நில்லுங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்படுகிறது எதற்காக? அல்லாஹ்விற்கு முன்னாலே நின்றால் தான் மனிதனுக்கு தான் யார் என்று புரியும். நான் அல்லாஹ்வுடைய அடிமை, இந்த உலகத்திலே நான் வாழுகிற காலம் கொஞ்சம், என்னுடைய எஜமான் அல்லாஹ், என்னுடைய ரப்பு அல்லாஹ், என்னை படைத்தவன் அல்லாஹ், என்னை பராமரிக்கிறவன் அல்லாஹ், என்னை பாதுகாக்கிறவன் அல்லாஹ். நானாக எதையும் செய்யவில்லை, நானாக எதையும் செய்யவில்லை. ஒரு நிமிடத்திற்கு 16 தடவை மூச்சு விடுகிறோமே, யார் மூச்சு விட வைப்பது?
அநேகமான பேருக்கு படித்துத்தான் தெரியுமே தவிர நான் விடுகிற மூச்சு எத்தனை என்று நான் எண்ணவில்லை. ஆனால் 16 அல்லது 17 தடவை மூச்சு விடுகிறோம். யார் அந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட வைக்கிறவர்கள் யார்? இந்த உலகத்தில் யாராவது இருக்கிறார்களா? சரி, கண் இமைக்கிறதை அதை இமைக்கச் செய்தவர்கள் யார்? காது கேட்கிறதை அதை கேட்கச் செய்தவன் யார்? அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ வஜஅல லக்கும் ஸமஅ வல் அப்ஸார வல் அஃஇதா லஅல்லக்கும் தஷ்குரூன். எதற்காக? தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியேற்றிய பிறகு அல்லாஹ் தஆலா பார்வையும் கேள்வியும் சிந்திக்கிற இதயத்தையும் தந்தானே, எதற்காக? அல்லாஹ்வை நினைப்பதற்காக. எனவே தாய்மார்களே, நாம் சரியாகுவோமேயானால் எல்லாம் சரி. ஆனால் இன்றைக்கு மனிதர்கள் தங்களை சரிப்படுத்த முயலாமல் வெளியே உள்ள பொருட்களை சரிப்படுத்திவிட்டு, என்னுடைய வீடு அழகாக இருக்கிறதால் நான் நினைக்கிறேன் நான் அழகாகி விட்டேன் என்று. என் வீடு பாத்தீங்களா எப்படி இருக்கு, அதனால என் வீடு அழகா இருக்கு. நான் என் வீடல்ல நான். சகோதரர்களே, என்னுடைய ஷர்ட் அழகாக இருக்கிறது, என்னுடைய ஜுப்பா அழகாக இருக்கிறது, அதனால் நான் அழகாகி விட்டேனா? என்னுடைய ஜுப்பாவா நான்? என்னுடைய தொப்பியா நான்? என்னுடைய கை கடிகாரமா நான்? என்னுடைய காலிலே போட்டிருக்கிற செருப்போ ஷூவோ நான்? இல்லையே சகோதரர்களே. நான் என்பது யார்? நான் என்று சொல்லுகிறேன், அந்த நான் அழகாகி விட்டதா இல்லையா? ஷரியத் நமக்கு கொடுக்கிற ஒரே அழைப்பு இதுதான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து, ஆகிரத்தை நம்பிக்கை வைத்து நானே அழகாக்குங்கள். என்னுடைய குணத்தை, என்னுடைய பார்வையை, என்னுடைய சிந்தனையை, என்னுடைய கேள்வியை நான் அழகாக்க வேண்டும். என்னுடைய உலகத்திலே ஒவ்வொருவரும் தன்னை அழகாக்குவார்களே, ஆனால் அந்த அழகாக்குறாங்க. எந்த அழகுங்க? நல்ல துணி போட்டு, நல்ல நிறம், நல்ல மனம், நல்ல குணம் மட்டும் இல்லை. நான் இதையும் அடிக்கடி சொல்றது, நல்ல பவுடர் பூசி, நல்ல பவுடர், வெள்ளை நிறமான பவுடர் நல்லா எல்லாம் பூசி, இங்க எல்லாம் பூசிட்டார், இங்க எல்லாம் உள்ளே எல்லாம் பூசிட்டார், இத பிரதானமான இடம், எல்லாம் பூசிட்டார், நல்ல வெள்ளை பவுடர், வெள்ளை, இவர் கருப்பு பூசிட்டு இப்ப பார்த்தா வெள்ளை ஆயிட்டேன்னு சொல்லி போறார். போயிட்டு திரும்பி வந்தார், வேத்து வந்து அப்படியே உருட்டி எடுத்தா எப்படியா வரும்? கருப்பா வரும். வெள்ளையான பவுடர் கருப்பாகலாமே தவிர நீங்கள் வெள்ளையாக போவதில்லை. மணந்து கொண்டிருந்த பவுடர் நாரலாமே தவிர நீங்கள் மணக்க போவதில்லை. இந்த காலத்தில் அத்தர் நிறைய விற்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் தடவிட்டு இந்த பக்கம் தடவும் போது இங்க இருக்கிற வாசனை முடிஞ்சு போயிடும், அவ்வளவுதான். இந்த காலத்துல அத்தருக்கு போச்சு, நம்ம மனம் மிகச்சிருச்சு. அத்தருக்கு போச்சோ இல்லையே, நமக்கு நம்முடைய வாடை, அது என்ன வாடை தெரியாது, அந்த வாடை மிகச்சிருச்சு. அதனால சில பேர் அத்தர் விற்கும் போது எப்படி சொல்லி கொடுக்குறாங்கன்னா, இதை தடவுங்க, என்னங்க வாசம் இல்லைங்க, இது இப்ப தெரியாதுங்க, 3 நாளைக்கு பிறகு மணக்கும்.
அதுக்குள்ள இந்த ஆள் வேற ஊருக்கு போயிடுவாரு. 3 நாளைக்கு பிறகு மணக்குமா? வேற என்ன செய்யறது? இந்த காலத்தினுடைய அத்தனை அப்படி இருக்கு. நம்முடைய குணங்கள் தான் அதிலே பிரதிபலிக்கிறது சகோதரர்களே. எனவே எல்லாவற்றை விட மிகப்பெரிய காரியம், மனிதன் கெட்டு போய்விட்டால் உலகமே கெட்டு போய்விடுகிறது. மனிதன் தன்னை மட்டும் அழகாகிக் கொண்டு அலங்கரித்துக் கொண்டு நான் நன்றாகிவிட்டேன் என்று சொன்னால் சகோதரர்களே, சாக்கடையிலே கிடக்கிற நாயும் நாய்தான். கோடி ரூபாய் மேலே படுத்திருந்தாலும் நாய் நாய்தான். அது கோடி என்ற காரணத்தினாலே அது குணம் பெற்று விடாது சகோதரர்களே. சாக்கடையிலே கிடப்பதாலே அது நாறி போகாது. நாய் நாய் தான் எங்கே இருந்தாலும் சரி. இதே போல உயர உயர பறந்தாலும், பருந்து பறக்கிறது உயரத்திலே, பருந்து வட்டமடித்துக் கொண்டிருக்கிறது. அது உயரத்திலே பறக்கிற காரணத்தினாலே அது உயர்ந்ததாக ஆகிவிடுமா? அதனுடைய பார்வை செத்த எலிகளின் மீது இருக்கிறது. கீழே பறக்கிறது என்னவோ உயரத்திலே, அது பார்க்கிறது செத்த எலியை. இதே போல இன்றைக்கு உலகத்திலே உயர பறந்து கொண்டிருக்கிறவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய பார்வை அடுத்தவர்களுடைய சொத்தின் மீது என்று சொன்னால், செத்து போன எலிகளை பார்த்துக் கொண்டிருக்கிற உயர பறக்கிறீர்களே, உங்களுடைய நேரம் வருகிறது, காத்துக் கொண்டிருங்கள். சகோதரர்களை, உயர பறந்தால் மட்டும் போதாது, குணமும் உயர்ந்ததாக ஆக வேண்டும், எண்ணமும் உயர்ந்ததாக ஆக வேண்டும், மனிதனுடைய வாழ்க்கையிலே அத்தனையும் உயர்ந்ததாக ஆக வேண்டும். குர்ஆனும் ஷரியத்தும் நமக்கு அதைத்தான் வழியாக சொல்லி தந்திருக்கிறது. நம்மை முன்னேற்றிக் கொள்வதற்கு வழி என்னவோ அதை பார்க்க வேண்டுமே தவிர, அதை விட்டுவிட்டு ஏதாவது ஒரு வழியிலே நான் மற்ற பொருள்களை அழகாக்கிக் கொண்டு, மற்ற பொருள்களை அழகாக்கிய காரணத்தினாலே நான் அழகாகி விட்டேன் என்று நினைப்பேனே ஆனால் அது மகா தவறு. எனவே குர்ஆனுடைய வழியிலே ஹதீஸினுடைய வழியிலே ஹதரத் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஞாபகம் வந்தது, குர்ஆன் ஹதீஸ் தான் அடிப்படை என்று சொல்கிறோமே, உண்மையே அதுதான். குர்ஆன் ஹதீஸுடைய வழியிலே எதுவெல்லாம் வருகிறதோ அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். குர்ஆன் ஹதீஸுடைய வழியை விட்டுவிட்டு இப்பொழுது நான் சொன்னேன் பார்த்தீர்களா, இன்ன கல தகுதி இன்ன கலா தகுதி, இது போல குர்ஆனிலே ஏராளமான இடங்கள் இருக்கிறது. இதுவும் உண்மை. வலக்கது யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸ்ஸிக்ரி ஃபஹல் மின் முத்தகிர். குர்ஆனை நாம் லேசாக்கி இருக்கிறோம், ஓதுவதற்கும் சரி அதிலிருந்து விளங்குவதற்கும் சரி லேசாக்கி இருக்கிறோம் என்பது வாஸ்தவம். அதே நேரத்திலே அதிலே ஆழிய கருத்துக்கள் இருக்கின்றன என்பதும் வாஸ்தவம். சகோதரர்களே, தங்கம் இருக்கிறது, தங்கம் இருக்கிறது, அது மிக உயர்ந்தது, சந்தேகம் இல்லை. ஆனா எல்லோரும் எடுத்துக்கொள்ளலாம், போட்டுக் கொள்ளலாம், நகை அணிந்து கொள்ளலாம், அதில் ஒன்றும் பெரிய பிரதானமான காரியம் இல்லை. ஆனால் தங்கத்தை புரிவது சாதாரணமா? தங்கம் என்றால் என்ன ரொம்ப பேருக்கு தெரியாது. தங்க, அவர் அப்படியே தங்கமுங்க, தங்கமானவர். ஒருத்தரை பத்தி சொல்ற என்னங்க, தங்கமானவர். என்ன தங்கமானவர்? என்ன அர்த்தம் சகோதரர்களே? தங்கம் இருக்கிறதே உள்ள பொருள்களிலேயே பழுதுபடாத பொருள், கெட்டு போகாத பொருள், மாறி போகாத பொருள், செகண்ட் ஹேண்ட் ஆகாத பொருள். தங்கத்துக்கு செகண்ட் ஹேண்டே கிடையாது. இது தங்க ரெண்டாவது கையில வந்ததுனால அதுக்கு மதிப்பு குறைஞ்சிச்சுன்னு கிடையாது. நம்ம சட்டை போட்டிருக்கிறோம், ஜுப்பா போட்டிருக்கிறோம், துணி வாங்கி இருக்கிறோம், நல்ல உயர்ந்த துணி, மீட்டர் 150 ரூபா. சரி, ஒரு தடவை போட்டோம், ரெண்டு தடவை போட்டோம், அது இருக்கட்டுங்க, துணி இருக்கட்டும். ஒரு ஷூ கடையில வாங்கணும். சமீபத்தில் ஒரு கடைக்கு போயிருந்தேன். அவர் ஒரு ஷூ பத்தி சொன்னார். இந்த ஷூ 6000 ரூபாய்ன்னு சொன்னார்.
ஒரு ஷூ 6000 ரூபாய். சரி, நாம ஒரு ஷூ வாங்கினா 500 ரூபாய்க்குன்னு வச்சுக்குவோம். வாங்கி கால்ல போட்டு வந்தோம். ஆனா வீட்டுக்கு வந்த உடனே அது காலுக்கு சரி வரலன்னு தெரிஞ்சிச்சு. இப்ப திரும்ப அந்த கையில எடுத்துட்டு போய் அந்த ஷூ கடைக்காரத்து கொடுத்தா, இது அதே 500 ரூபாய்க்கு வச்சுங்கன்னு கொடுத்தா வாங்கிக்குவாரா? அதுல அடிக்காம விட்டா தேவையில்ல. அதற்கு பேர் செகண்ட் ஹேண்ட். கையில ஒரு வாட்ச் கட்டுகிறோம், திரும்ப அதை விற்றால் அதே விலைக்கு விற்குமா? அது 10,000 பெருமான வாட்சாக இருக்கட்டும், ஒரு 10 நாட்கள் கட்டிய பிறகு அதை விற்றால் அதற்கு அந்த விலை கிடைக்குமா? ஆனால் தங்கத்திற்கு எத்தனை வருடமானாலும் சரி அதே விலை. ஆனா சில சமயம் பழைய நகை கடையில கொடுத்தா கம்மி விலைக்கு எடுக்கிறாங்கன்னு சொன்னா அதுல கலந்திருக்கிற செம்புக்காக குறைக்கப்படுகிறதே தவிர, அதிலே கலந்து விட்ட அழுக்குக்காக குறைக்கப்படலாமே தவிர, வேறு தங்கம் பழதாகி விட்டதற்காக பழையதாகி விட்டதற்காக அதனுடைய விலை குறையவே குறையாது. எனவேதான் தங்கம். சரி, தங்கம் சீக்கிரம் சூடாகாது, லேட் ஆகும் சூடாகிறதுக்கு. ஆனா எடுத்து வச்சுட்டா உடனே ஆறிடும். மற்ற பொருள் எல்லாம் அப்படி இல்லை. இரும்பு சூடாகிறதுக்கும் சீக்கிரம் சூடாயிரும், ஆறுறதுக்கு நேரம் ஆகும். சூடு சீக்கிரம் ஆயிரும், ஆறுறதுக்கு நேரம் ஆகும். தங்கம் சீக்கிரம் சூடாகாது, ஆனா உடனே ஆறிடும். இதே போல மனுஷனுக்கு என்ன குணம் இருக்குன்னா சீக்கிரம் சூடாயிடக்கூடாது, எதையும் கேட்டு பட்டுன்னு சூடாயிடக்கூடாது. சில பேருக்கு மூக்கு மேலேயே கோபம் இருக்கும், எப்ப வேணாலும் படக்குன்னு எடுத்துக்குவாங்க, கேட்ட உடனே சூடாயிருவாங்க, கோபம் வந்துடும். கோபம் வந்துச்சு பிறகு 2 நாளைக்கு அந்த கோபம் இருக்கும், போகவே போகாது. அப்படி இருக்க கூடாது, கோபம் வரக்கூடாது, வந்த உடனே போயிடணும்.
சொற்பொழிவு கேட்டுக்கொண்டிருக்கும் இஸ்லாமிய பெருமக்களே, உங்களுக்கு.